நடிகர் Dhanush மற்றும் ஐஸ்வர்யா ரீசெண்டா தங்களோட மகனோட பட்டமளிப்பு விழாவுக்கு ஒன்னா போய் சேர்ந்து ஒரு விஷயம் தான் இப்ப சமூக வலைதளங்கள் முழுக்க பேசும் பொருளா மாறி பல ரசிகர்கள் மீண்டும் நீங்க ஒன்னா இருக்கிறத பாக்குறதே ரொம்ப ஹாப்பியா இருக்கு, நீங்க உங்க பசங்களுக்காகவாது ஒன்னா சேர்ந்து வாழுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே எமோஷனலா சொல்லிட்டு வந்துட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கு ஐஸ்வர்யா அவர்கள் இதை தன்னோட மகனுக்காக மட்டும் தான் பண்ணதாவும் அதை உறுதிப்படுத்துற வகையில அவங்க நடிகர் Dhanush அவர்கள் கூட சேர்ந்து இருந்த எந்த ஒரு போட்டோவையும் தன்னோட சமூக வலைத்தளங்கள் பக்கத்துல போஸ்ட் பண்ணவே இல்லை. ஆனா அதே சமயத்துல நடிகர் Dhanush அவர்கள் தன்னோட மகனான யாத்ரா அவர்கள் கூட ஐஸ்வர்யா மற்றும் Dhanush ஒன்னா சேர்ந்து எடுத்த ஒரு போட்டோ ஒன்ன போஸ்ட் பண்ணி ப்ரௌட் பேரண்ட்ஸ் அப்படின்னு ரெண்டு பேரையும் சேர்த்து வச்சு பேசுற மாதிரி ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இதை வச்சு பார்க்கும்போது நடிகர் Dhanush அவர்கள் தன்னோட மகனுக்காக இறங்கி வந்தாலும் ஐஸ்வர்யா அவர்களுக்கு மீண்டும் Dhanush கூட சேர்ந்து வாழ்றதுல எந்த ஒரு விருப்பமும் இல்ல அப்படின்ற மாதிரி தான் அவங்க பண்ணிட்டு வராங்க. இது நடிகர் Dhanush அவர்களோட ரசிகர்களுக்கு ரொம்பவே சோகத்தை மட்டும் தான் உருவாக்கி இருக்கு. என்னதான் அவங்களுக்குள்ள பிரச்சனை இருந்தாலும் அதை சுமூகமா பேசி தீர்த்து மீண்டும் அவங்க ஒண்ணு சேர்ந்து வாழணும் அப்படின்ற மாதிரி தான் இங்க பல பேரோட ஒரே ஆசையா இருந்துட்டு இருக்கு. ஆனா இது நடக்க துளி கூட வாய்ப்பே இல்ல அப்படின்ற மாதிரி தான் ஐஸ்வர்யா அவர்கள் நடந்துட்டு வராங்க. இது ரசிகர்களுக்கு மட்டும் இல்லாம அவங்களோட பசங்களுக்குமே தாங்க முடியாத வலியை மட்டும் தான் கொடுத்துட்டு வருது. அதே சமயத்துல மீண்டும் நடிகர் Dhanush அவர்களுக்கு ஐஸ்வர்யா கூட சேர்ந்து வாழ்றதுல எந்த ஒரு பிரச்சனையும் இல்லைன்ற மாதிரி தான் சில விஷயங்களை பண்ணிட்டு வராரு. பார்க்கலாம் ஏதாவது ஒரு நல்லது நடக்குமான்னு. சோ இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்க நீங்க ஐஸ்வர்யா மற்றும் Dhanush அவர்கள் மீண்டும் சேர்ந்து வாழணுமா இல்ல வேண்டாமா அப்படின்ற உங்களுடைய கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் செக்ஷன்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற பல முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.